ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி குரு பிரதோஷம். இந்த நாளில் நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய அற்புதமான சிவ மந்திரம் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேங்க. இந்த மந்திரத்தை இன்றைக்கி இரவுக்குள்ளே கண்டிப்பாக பன்னிரெண்டு தடவையாவது சொல்லிவிடுங்க. இந்த குருவார பிரதோஷ நாளில் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உடனடியாக நடக்கும். முழு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்கள். இந்த சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை நீங்கள் முழு மனதோட சொல்லுங்கள். அந்த அதிசக்தி வாய்ந்த சிவ மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாங்க நீங்கள் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு உடனடியாக நடக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.